வேதத்தை பற்றிய இன்றைய தியானம் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நாம் சிந்திக்கும் வாசகமானது, தேவனுடைய வார்த்தை தாழ்மையுள்ளவர்களை சீரான பாதையில் வழிநடத்துகிறது. தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ள செயலாற்றும் வழிகாட்டியாகும். இது இதயத்தை ஆராய்ந்து எண்ணங்களையும் அதனுடைய ஆழ்த்தத்துவத்தையும் உணர்ந்து நம்மை சரியாய் வழிநடத்துகிறது. தாழ்மையுள்ள ஆன்மாவிற்கு இந்த வழிகாட்டுதல் வாழ்க்கையை மாற்றும் தேவ வல்லமையாக இருக்கிறது. பணிவு, தாழ்மை, தேவனுடைய வார்த்தையின் மேல் நாம் சார்ந்திருத்தல் நம்முடைய வாழ்க்கைக்குரிய முக்கிய திறவுகோலாக இருக்கிறது. ஒருவர் தங்கள் வரம்புகளையும் தேவனுடைய ஞானத்திற்கான தேவையும் உணரும்போது நிச்சயமாக தேவனுடைய வார்த்தை அவர்களை வழிநடத்துகிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை வழிநடத்துகிறது மாத்திரமல்ல, அது நமக்கு முன்பாக ஒளியை வெளிச்சமாக்கி, அதாவது ஒளியை வீசி பாதையை வெளிச்சமாக்கி நம்முடைய வாழ்க்கையின் பாதையை தெளிவாக நாம் நடந்து செல்லும்படியாக நமக்கு உதவி செய்கிறது. இப்போ தேவனுடைய வார்த்தையானது ஒவ்வொரு அடியிலும் நமக்கு உண்மையாலும் அதை சார்ந்து கொண்டு போகும் பொழுது அருமையான இந்த பாதையில் நாம் தெளிவாய் நடக்க உதவி செய்கிறது. தேவனுடைய வார்த்தை எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அங்கு குழப்பமில்லை. தாழ்மையில் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு வாழும் பொழுது தேவனுடைய வார்த்தையானது அவர்களுக்கு வழிகாட்டுதல் மாத்திரமல்ல, ஒவ்வொரு அடியிலும் இதுவே வழியில் நடவுங்கள் என்று சொல்லுகிற தேவனுடைய சத்தத்தை கேட்கவும் அது நமக்கு உதவி செய்கிறது. தாழ்மையோடு தேவனுடைய வார்த்தையை சார்ந்து வாழும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் திட்டம் தேவனுடைய நித்திய திட்டமானது அவர்கள் சீராய் பொருந்தி செயல்படக்கூடிய அருமையான ஒரு அமைப்பாக இருக்கிறது. நடைமுறைக்கான சில சிந்தனைகளை நாம் வைப்போம். அருமையான முத்தான மூன்று சிந்தனைகளை உங்கள் மத்தியில் வைக்கிறேன். தினமும் தேவனுடைய வார்த்தையை நாடுவோம். தினமும் ஆரம்பத்தில் கேட்கும் மனதுடன் நம்முடைய இருதயத்தை திறந்த நிலையில் வேதாகமத்தை வாசிக்க தொடங்குவோம். இரண்டாவதாக, நாம் தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளுகிற தாழ்மையை, பணிவை வளர்த்து கொள்வோம். அனைத்து விஷயங்களிலும் அறிய முடியாது என்பதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் வழிகாட்டுதலை நிச்சயமாக பெறுவார்கள். அதாவது, எனக்கு தெரியாது, ஞானமில்லை, நான் எப்படி நடப்பது என்பது கூட எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை மெய்யாய் வழிநடத்துகிறதாக இருக்கிறது.
அடுத்ததாக நம்முடைய தேவ வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை நாம் பயிற்சி செய்வது மிக அவசியம். வார்த்தை என்பது வாசிப்பதற்கு மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையில் அதன்படி நடக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்மை நாமே கேள்வி கேட்க வேண்டிய சில சிந்தனையின் கேள்விகள். இன்று நான் பணிவுடன் தாழ்மையுடன் தேவனுடைய வார்த்தையை சார்ந்து நடக்க விரும்புகிறேனா? நான் தவறான வழியில் ஒருவேளை சென்றிருந்தால் தேவனுடைய வார்த்தை என்னை திருத்தும்படியாக, என்னை உணர்த்தி சரிபடுத்தும்படியாக நான் விரும்புகிறேனா? பணிவுடை உள்ளவர்கள், தாழ்மையுள்ளவர்கள் பெருமை கொள்வதில்லை. அவர்கள் தேவனுடைய வழிகாட்டுதலில் மகிழ்ச்சியாய் காணப்படுகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளில் உள்ள அனைத்து வசனங்களையும் திறந்து ஒவ்வொரு வசனமும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு அருமையான பாடத்தை கொண்டுள்ளது என்பதை விளங்கி கொண்டு கர்த்தருடைய வசனத்தின் பக்கமாக நாம் திரும்பும் பொழுது வெறுமையாய் திரும்புவதே கிடையாது. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் உண்மைதான் அவன் செய்த பாவம் பெரியது. ஆனாலும் கூட ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தில் முற்றுமாக தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது தேவன் தாமே அவனை மற மன்னிக்கிறார். தாவீது தன்னுடைய பாவத்தை மறைக்கவில்லை, மன்னிப்பு கோரி வழிகாட்டுதலை நாடினார். மோசேயும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பணிவுள்ள சேவகனாக, சாந்த குணமுள்ளவனாக சந்தித்த பல சவால்களை எதிர்கொண்டும் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வழிநடத்தப்பட்ட பட்டதனால் அவர் அநேக ஆண்டுகள் கர்த்தருடைய பணியை செவ்வையாய் செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்தார். நாம் நாளுக்கு நாள் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்வதிலும் அதை சார்ந்து வாழ்வதிலும் வளர்களாய் காணப்படுவது மிக அவசியம். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் விதமாக நான் ஒவ்வொரு நாளும் மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையை சார்ந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நான் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறேனா, அல்லது கர்த்தருடைய வசனத்தை ஏதோ வழக்கம் போல நான் படிக்கிறவனும் செயல்படுகிறவனுமாய் காணப்படுகிற ஒரு மேலோட்டமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனின் ஆத்துமாவில் ஆழமாக ஊடுருவி செல்லதும் அந்த ஆழமான ஆவிக்குரிய வாழ்க்கையில் வழிநடத்துகிற வல்லமையும் கொண்டதென்பதை மறந்துவிடக்கூடாது. இது தேவனுடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும் வல்லமையுள்ளது. இந்த நாளை கர்த்தர் தாமே உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. நன்றி.